நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன விடயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் இந்த வெளிநாட்டு மோகம் அல்லது வந்து வெளிநாட்டில் நாங்கள் வாழணும் அப்படின்ற ஆசையில் வந்து நிறைய பேர் வந்து வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யார் என்ன வேலை செஞ்சால் இலங்கையில் வாழ்வது இலகுவானதா அல்லது வெளிநாட்டு வாழ்க்கை இலகுவானதா அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு பலனுள்ளதாக இருக்கும், நிறைய பேருக்கு எரிச்சல் ஊட்டுறதாக இருக்கும், அல்ல சில பேர் வந்து பொறாமையில் நான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு அனுபவத்தில் இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்கிறேன். முடிஞ்சவரை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களோட இது சம்மந்தமாக ஷேர் பண்ணிங்க சொன்னால் நல்ல விஷயம். இந்த வெளிநாட்டு வாழ்க்கை, இலங்கையில் வாழ்கின்ற எங்கள் சொந்த நாட்டில் இருக்கின்ற வாழ்க்கை, நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போக ஆசைப்படுறாங்க. நிறைய பேர் வெளிநாட்டில் இருப்பவங்க தாய் நாட்டுக்கு வருவதற்கு ஆசைப்படுறாங்க. சரி, இங்கே தாய் நாட்டில் அல்லது எங்களுடைய இலங்கையில் வாழ்கின்றவர்களுக்கு ஒவ்வொருவருடைய சம்பளம் அல்லது அவருடைய வருமானத்தை வந்து நான் இதில் குறிப்பிடுறேன், அதை வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் வாழ்பவருடைய வருமானத்தையும் சொல்கிறேன். இதன் அடிப்படையில் நான் என்னுடைய முடிவை சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு அரசாங்க உத்தியோகம், ஒரு கீழ்நிலை உத்தியோகத்தர் அல்லது நடுநிலை உத்தியோகத்தருடைய சம்பளம், ஒரு கீழ்நிலை உத்தியோகத்தருடைய சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1200 ரூபாவிலிருந்து 1700 ரூபா, 1800 ரூபாய்க்கு உள்ளதான் ஒரு கீழ்நிலை உத்தியோகத்துடைய சம்பளம் அரசாங்கத்தில் இருக்கிறது. ஒரு நடுநிலை உத்தியோகத்தர்னு சொன்னால் 2000, 2500 ரூபா இருக்கலாம். அதை விட படித்தவர்கள் மேலே பெரிய அதிகாரிகள்னா 3000, 3500, 4000 ரூபா அவர்களுடைய சம்பளமாக இருக்கிறது. இது வந்து அரசாங்க உத்தியோகத்தர்களுடைய சம்பளம். இதே வந்து தனியார் நிறுவனங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி, தனி நபர் கம்பெனிகளில் அல்ல தனிநபர் வியாபார நிறுவனங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருடைய சம்பளம் வந்து ஒரு நாளைக்கு வந்து 1000 ரூபா கொடுப்பார்களா அப்படின்றது வந்து கேள்விக்குறி. சில இடங்களில் வந்து இப்போ 20,000 ரூபா மாத சம்பளம்னு சொன்னால் நீங்கள் 30ஆல் பிரித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், கிட்டத்தட்ட 750 ரூபாக்குள்ளே தான் வரும். இந்த வகையில் தான் அநேகமான சின்ன சின்ன தொழில் நிறுவனங்களை கொடுக்குறாங்க. அதை விட ஒரு பெரிய படித்தவர்களுடைய தொழில் நிறுவனங்கள்னு சொன்னால் கொஞ்சம் சம்பளங்கள் கூட கொடுக்கலாம். இப்போ ஒரு சரி 2,10,000 ரூபா கொடுக்குறார்கள்னு சொன்னால் கிட்டத்தட்ட 7,000 ரூபா அப்படி சம்பளம் வரும். இல்லை 1,50,000 ரூபா கொடுக்குறாங்கன்னு சொன்னால் பிரித்து பாருங்கள் இவ்வளோ தான் வரும். 90,000 ரூபா கொடுக்குறாங்கன்னு சொன்னால் 3,000 ரூபா தான் வரும். இதன் அடிப்படையில் தான் சம்பளங்கள் இங்கே இருக்கிறது. அதையும் தாண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வகையில் இந்த வெளிநாட்டுக்கு போகாமல் இங்கே இருந்து கொண்டு வெளிநாட்டு நபர்களினுடைய வருமானங்களை எடுத்து வட்டிக்கு தொழில் கொடுப்பவர்கள், வட்டிக்கு பணம் கொடுப்பவர்கள், அவர்களுடைய குடும்ப வருமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வேறு விதமாக இருக்கும். இது வட்டி சம்மந்தமாக நிறைய இடங்களில் பயந்து விட்டேன். அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு தொழில் நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுடைய சம்பளங்கள் வந்து வேறு வேறு விதமாக அநேகமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி இல்லையானு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரசாங்க உத்தியோகத்தர், நடுநிலை உத்தியோகத்தருடைய சம்பளம் 1 லட்சம், 1,10,000 தான் இருக்கும். ஆனால் தனிநபர் நிறுவனங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அடிப்படை சம்பளத்தையும் அடிப்படை சம்பளமே கொடுப்பார்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. சரி, அதனை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூலி தொழிலாளர்களாக இருப்பவர்கள், ஒரு மேசன் தொழிலாளி, மேசன் வேலைக்கு போகிறவராக இருந்தால் அவருடைய சம்பளம் வந்து 2500 ரூபா, 2700 ரூபா சொல்கிறார்கள். சில பேர் 3000 வாங்குவதான்னு சொல்கிறார்கள். நீங்கள் மாதத்துக்கு வந்து எவ்வளோ வருமானம் என்று கணக்கு கூட்டி பாருங்கள். அதே மாதிரி ஒரு அந்த மேசனோட போகின்ற கையாளனுடைய சம்பளம் 2000 ரூபா, 2500 ரூபா போகிறதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு மேசன்மாருடைய சம்பளங்களும் வித்தியாசப்படும். அதே மாதிரி கூலி தொழிலாளிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் 3000 ரூபா வாங்குகின்ற கூலி தொழிலாளிகள் இருக்கிறார்கள். பேருந்து மாலை 1 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் 3000 ரூபா வாங்குகிற கூலி தொழிலாளிகள் இருக்கிறார்கள். ஒரு கூலி தொழிலாளி காலமையும் பின்னரையும் வேலை செய்கிற பட்சத்தில் வந்து அவனுடைய சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 6000 ரூபா அவனுடைய அடிப்படை ஒரு நாள் அடிப்படை சம்பளமாக, ஒரு நாளைக்கு அடிப்படை சம்பளம் 6000 ரூபான்னு சொன்னால் மாதத்துக்கு கணக்கு கூட்டி பாருங்கள், 1,80,000 ரூபா. ஒரு நடுநிலை அல்லது கீழ்மட்ட அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிற சம்பளத்தை விட டபுள் மடங்கு சம்பளம் எடுக்கிறார் ஒரு கூலி தொழிலாளி அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே இருக்கிறது. இதையும் தாண்டி இன்னும் ஒரு வருமானம் இருக்கிறது. இந்த அவர் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், அதாவது யாசகம் எடுப்பவர்கள், யாசகம் எடுப்பவர்களுடைய அளவும் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு யாசகம் எடுப்பவருடைய அளவான அன்னளவான வருமானம் ஒரு நாளைக்கு வந்து 10,000த்திலிருந்து 12,000 ரூபா, 15,000 ரூபா வரையும் இருக்குது. நான் இதற்கான விளக்கங்களை நாம் வந்து ஏற்கனவே நான் பகிர்ந்திருக்கிறேன். இது வந்து ஓரளவுக்கு நான் தேடி விசாரித்து அறிந்த இலங்கையினுடைய எங்களுடைய வடபகுதியில் இருப்பவர்களுடைய வருமான நிலை இப்படித்தான் அமைஞ்சிருக்கிறது. இதை தாண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் எந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, இப்பொழுது வந்து வெளிநாடுகளில் ஒரு யூரோப் நாடுகளில் அடிப்படை சம்பளம் 1347 ரூபா அல்லது 1350 ரூபா அடிப்படை சம்பளம் கொடுக்குறாங்க. 1350 ரூபா அடிப்படை சம்பளம் கொடுக்கின்ற பட்சத்தில் வந்து அதை வந்து நீங்கள் இங்கே யூரோப்பில் வந்து பார்க்கணும்னு சொன்னால் 350 ரூபாவில் பெருக்கி பாருங்கள் எவ்வளோ வரும்னு சொல்லி. அதே மாதிரி லண்டன்லேயும் இதே மாதிரி தான். அதே மாதிரி கனடாவிலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 2000 2200 டாலர்ஸ் கொடுப்பாங்க. கனடாவின் வருமானத்தை 200 ரூபாவில் பெருக்கி பாருங்கள். இப்போ இந்த வருமானத்தின் அடிப்படையில் தான் எங்களுடைய வெளிநாடுகள்லையும் இங்கே தாய்நாட்டிலையும் இருக்கிறது. இதில் எங்களுக்கு வந்து தாய்நாடு சிறந்ததா வெளிநாடு சிறந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய்நாட்டில் எங்களுக்கு வந்து சொந்தமாக ஒரு வீடு இருக்கும், அதுக்கு வாடகை நாங்கள் செலுத்த தேவையில்ல. ஒரு காணி கிணறு இருக்கும், தண்ணிக்கு காசு வராது. அதே மாதிரி டேக்ஸ் வந்து நாங்கள் கட்ட மாட்டோம். உழைக்கிற வருமானம் அவ்வளோத்துக்கும் டேக்ஸ் இல்லை, அவ்வளோ வருமானமே எங்களுக்கு வருமானமாக இருக்கும். அப்போ நாங்கள் உழைக்கின்ற காசில் எங்களுடைய செலவுகள் போக சரி மிஞ்சி மிஞ்சி செலவழித்தாலும் ஒரு 1,80,000 ரூபா ஒருத்தர் உழைக்கிறாருன்னு சொன்னால் அவர் மிஞ்சி மிஞ்சி உழைத்தாலும் அவருடைய வருமானம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 80,000 ரூபா அவருக்கு செலவுக்கு போனாலும் மிச்சம் 1,00,000 ரூபா ஒரு மிச்சமாக இருக்கிறது. இதே நீங்கள் வெளிநாட்டில் ஒருவர் வேலைக்கு போகிற பட்சத்தில் வந்து அவருடைய அடிப்படை சம்பளம் ஒரு 1350 ரூபா வைங்க. அதோடு சேர்ந்து இன்னொரு ரெண்டாவது வேலை செய்வார், அதனுடைய வருமானம் ஒரு 600 ரூபான்னு சொன்னால் 1900 2000 ஈரோ, ஐரோப்பிய நாடுன்னு சொன்னால் 2000 ஈரோ ஒரு தனிநபர் உழைக்கிறார் அல்லது ஒரு குடும்பத்தை தாங்குகின்ற நபர் உழைக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவருடைய செலவுகளாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டினுடைய வாடகை கட்டாயம் வந்து 1000 ஈரோ குறைவாக இருக்காது. அப்போ நீங்கள் 2000 சம்பளம் எடுக்கிறதுல வந்து 1000 யூரோ நீங்கள் வீட்டு வாடகை செலவு உங்களுக்கு மிஞ்சிற போகிறது 1000 யூரோ தான் மிஞ்ச போகுது. அந்த மிச்சம் இருக்கிற 1000 யூரோவில் வந்து அவருடைய கரண்ட் பில் வரும், தண்ணி பில் வரும், அதை விட சொந்த வீடாக இருந்தான்னு சொன்னால் அவர் சார்ஜஸ் வரும், அதோட பிள்ளைகளினுடைய செலவுகள், வருமான வரிக்கு டேக்ஸ் கட்டணும், சொந்த வீடாக இருந்தால் சொந்த வீட்டுக்குரிய டேக்ஸ் கட்டணும். இதுகளெல்லாம் கட்டுகின்ற பொழுது அவருக்கு வந்து 100 ரூபா மிஞ்சுவது என்பது கஷ்டமான ஒரு வாழ்க்கை. அப்போ நீங்கள் இலங்கையை பொறுத்தவரையில் உங்களுக்கு 1 லட்சம் ரூபா மிஞ்சுது அப்படின்ற பட்சத்தில் வந்து வெளிநாட்டு நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு ரூபாய் மிஞ்சலை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இதை வந்து நாங்கள் சொல்ல போனால் நாங்கள் வந்து இதை பொறாமையில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நீங்கள் கருத்துடலாம். ஆனால் இதுதான் உண்மையான நிதர்சனமான உண்மை. வெளிநாடுகளில் இருந்து இப்போ இங்கே இலங்கைக்கு வருகின்ற நிறைய பேர் வந்து யோசிக்கின்ற விஷயம், தங்களுடைய எதிர்கால சந்ததியினராக இருக்கிற பிள்ளைகளை அங்கேயே விட்டு விட்டு அவருடைய வாழ்க்கையை அமைத்து கொடுத்து விட்டு இங்கே வந்து ஒரு விவசாயமோ அல்லது ஒரு கூலிக்கு வேலைக்கு போனாலே ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்ற ஒரு நிதர்சனமான உண்மையில தான் இங்கே இப்போ வந்து நிறைய பேர் புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் முடிவெடுத்திருப்பது மட்டுமில்லாமல் நிறைய நிறைய வீடுகள் இங்கே கட்டப்படுவதற்கான காரணம் தங்களுடைய பின்னாடி காலத்தில் வந்து நாங்கள் இங்கே வந்து வாழ்வோம் அல்லது இங்கே வந்து ஒரு விவசாயமோ ஏதோ செய்வது வாழ்வோம் அப்படின்னு ஒரு தனிப்பட்ட ரீதியான யோசனையில் தான் இந்த வீடுகள் எல்லாமே வந்து கட்டுகிறார்கள். தங்களுக்கு ஏற்ற வகையில் வந்து வீடுகளை புனரமைத்துக் கொள்கிறார்கள். அது சம்மந்தமாக நீங்கள் யாரிடம் போய் கேட்டாலுமே என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அங்கே அமைச்சு கொடுத்து விட்டு அதுக்கப்புறமாக நான் இங்கே வந்து வாழலாம் என்பதன் அடிப்படையில் தான் இந்த வீடுகளை கட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. ஆனால் ஏன் இங்கே இருப்பவர்கள் வெளிநாட்டுக்கு ஓடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே வந்து ஏதாவது உழைத்து விடலாம் அல்லது வந்து அங்கே உழைத்து நாங்கள் முன்னேறலாம் அப்படின்னு சொல்லி மாறித்தான் அவர்கள் பார்க்கிறார்கள். ஆனால் அது ஒரு காலகட்டத்தில் அது சாத்தியக்கூறாக இருந்தது, அதுக்கான வாய்ப்புகள் இருந்தது, உண்மையில் உழைக்கலாம் முன்னுக்கு வரலாம் அப்படின்ற ஒரு கட்டம் இருந்தது. அந்த கட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அண்மை காலங்களாக இப்போ வந்து தலைகீழாக மாறி இருக்கிறது. ஏன்னு எல்லாமே வந்து ஒரு சிலர் விட்ட தவறுகள் அல்லது வந்து எங்களுக்கு முதல் போனவர்கள் செய்த ஒரு சில பிழைகள், அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற இந்த கணனி மயமான ஒரு சில சிஸ்டங்களில் வந்து மாற்றம் எல்லாமே வந்து மாறி இருப்பதன் விளைவாக இப்போ வந்து அங்கே வெளிநாட்டில் இருப்பவர்கள் அந்த நாடுகளில் வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் அண்மையில் வந்து சரியான குறைவாக இருக்கிறது. அப்படி முன்னேறுவதாக இருந்தாலும் தனிநபராக இருக்கின்ற காலங்களில் வந்து ஒரு நபர் முன்னேறி பணத்தை சேகரித்து அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு, அதாவது திருமணத்துக்கு அப்புறமான திருமண பந்தத்துக்கு அப்புறமாக வாழலாமே ஒழிய, ஒரு திருமணம் முடித்த நபர் ஒருவர் அங்கே வந்து தன்னுடைய வாழ்க்கையை அடித்தளமிட்டு வளருவது அப்படின்றது வந்து மிக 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 ஒரு சாதகமான விஷயமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியான விஷயந்தான். என்னை பொறுத்தவரையில் எங்களுடைய தாய் நாட்டில் சொந்த நிலத்தில் ஏதோ ஒரு விவசாயமோ ஒரு கூலி தொழிலோ அல்லது வந்து ஏதோ ஒரு தொழில் நிறுவனங்களில் நிம்மதியாக வேலை செஞ்சு கொண்டு நிம்மதியாக நம்மளுடைய வாழ்க்கையும் பார்த்துக்கணும், நம்முடைய குடும்பத்தோடு சந்தோஷமான ஒரு சுபிட்சமான வாழ்க்கையை வாழ முடியும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருடைய வேலைகளுமே ஒரு அரச நிறுவனமாக இருக்கின்ற பட்சத்தில் 8 மணி நேரங்கள் வேலை செஞ்சு விட்டால் மிகுதி நேரங்கள் குடும்பத்தோடு, புள்ள ஊட்டியோடு, மனைவியோடு இருக்கின்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி ஒரு கூலி தொழிலாளியாக இருந்தால் அவர் 12 மணி பிறகு வேலை செஞ்சு விட்டு அவர் பின்னர வேலை செய்வதா இல்லையா அப்படின்றது அவருடைய கையில் இருக்கிறது. பின்னர வேலை செய்ய வேணும்னு சொன்னால் செய்யலாம், இல்லைன்னு சொன்னால் வீட்டவருடைய மனைவி, பிள்ளைகள், குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ்வதற்கான வாய்ப்புகள் நிறைய நிறைய இருக்கிறது அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. அது மட்டும் இல்லாமல் உண்மையில் தாயகத்தில் எங்களுடைய நாட்டில் கொஞ்சம் பொருளாதாரம் இப்போ வந்து தள்ளாடுகிறது அல்லது பொருளாதார பிரச்சனை காரணமாக பொருட்களுடைய விலைகள் மட்டும்தான் அதி உச்சமாக இருக்கிறதே ஒழிய மற்றும்படி வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பதற்கு எங்களுடைய தாய்நாடு சிறந்தது அப்படின்றது என்னுடைய கருத்து அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.